எப்படி வந்து எடுங்க, இப்படி வந்து எடுக்கணும்.
அன்னாரை நமக்காக சில நிமிடம் பேச முன் அழைக்கிறோம்.
அசைக்க முடியாத அஸ்திவாரத்தோடும் அழிக்க முடியாத உறுதியோடும் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினுடைய தலைவரும் இந்த எளிய நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிங்க கர்ஜனை புரிந்து அமர்ந்திருக்கின்ற மாநிலத்தினுடைய தலைவர் என்னுடைய கெடுதகை நண்பர் கோ பார்த்திபன் அவர்களே, முன்னேறி வரும் படைக்கு தன்னிலை தாழாத தோழர்கள், முன்னிலை வகிக்கின்ற தன்னிலை தாழாத தோழர்கள் மாநில பொருளாளர் இரா வெற்றிவேல் சித்ரா அவர்களே, வண்ணத்தமிழில் வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கின்ற மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி எழிலரசி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திருமதி நித்யா அவர்களே, நன்றியுரைக்காக காத்து கொண்டிருக்கின்ற மாநில செயலாளர் மோகன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்வளவன் அவர்களே, சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் சங்கர் மெய்கான் அவர்களே, கற்றாரை காண்பதுவும் நன்றே, கற்றார் சொல் கேட்பதுவும் நன்றே, கற்றாருடன் உறைவதும் நன்றே என்கின்ற கற்றறிந்த ஆசிரிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசாங்கத்தினுடைய செவிட்டு காதுகளுக்கு கேட்கின்ற வண்ணம் 6 கோரிக்கைகளை முன்வைத்து அவற்றை கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆய்ந்து அறிந்து சொல்லிவிட்ட பிறகு, சந்தை முடிந்த பிறகு சரக்கு விற்க வந்தவனைப் போல, பந்தி முடிந்த பிறகு பரிமாற வந்தவனைப் போல, தேரோட்டம் முடிந்த பிறகு திருவிழா காண வந்த பக்தனைப் போல என்னுடைய பங்கிற்கு உங்களுக்கு முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். பொதுவாக ஆசிரிய பெருமக்களை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு கொஞ்சம் பயம். சிறு வயதிலிருந்து ஆசிரியர்கள் கண்டால் கொஞ்சம் பயம்தான். ஆசிரியர்கள் என்று சொன்னாலே நான் விலங்கியல் மாணவன், பிஎஸ்சி ஜுவாலஜி லயோலா கல்லூரியிலே படித்தேன். அப்பொழுது எங்களோடு விலங்கியலோடு சேர்த்து பாட்டனி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி என்கின்ற மூன்றும் ஆன்சிலரி சப்ஜெக்ட்ஸ். கெமிஸ்ட்ரியிலே தான், வேதியியலிலே தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். கேட்டலிஸ்ட் என்கின்ற ஒன்றை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். Catalyst is nothing but a substance which causes a chemical reaction without taking part in it. தான் எந்த மாற்றமும் அடையாமல் தன்னோடு சேர்ந்த பொருட்களை மாத்திரமே மாற்றக்கூடியதுதான் கேட்டலிஸ்ட், கிரியாவுக்கி என்று சொல்வார்கள். அப்படித்தான் ஆசிரியர்கள் தன்னிடம் படித்த மாணவர்களை IAS ஆகவும் IPS ஆகவும் மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நிலையிலே, கடை நிலையிலே, இடை நிலையிலே, மட்டமான நிலையிலே இன்றைக்கு இன்னமும் ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு கசப்பான இன்றைக்கு உதாரணமாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
கவலைக்கிடமான தமிழுக்கு இரத்த தானமும் புத்தி தானமும் சொன்ன பாரதி தான் சொன்னான், அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள யாவும் ஒளிர நிறுத்தல், ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று சொன்னான். அப்படி எழுத்தறிவிக்கின்ற அந்த தன்மையை 2013 ஒரு தகுதி தேர்வு, 2017 ஒரு தகுதி தேர்வு, 2019 ஒரு தகுதி தேர்வு, 2022 ஒரு தகுதி தேர்வு என்று சொல்லிவிட்டு இன்னும் எத்தனை தகுதி தேர்வுகள் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும், இன்னும் எத்தனை நியமன தேர்வுகளை எதிர்கொள்ள வேண்டும், அத்தனைக்கும் தயார், விழ விழ எழுவோம், ஒன்று விழ ஒன்பதாய் எழுவோம் என்று சவால் விடுவதைப் போலத்தான் இங்கே அருமை நண்பர் பார்த்திபன் அவர்கள் இங்கே சொல்லிவிட்டு பேசிவிட்டு கர்ஜனை புரிந்துவிட்டு போயிருக்கிறார்கள். நான் காலையிலே தான் ஒரு செய்தியை படித்தேன். என்னோடு வருகை தந்த மாமா நிசார், தென்றல் நிசார் பகுதி செயலாளர் அவர்களை மறந்துவிட்டேன். அவருக்கும் உங்கள் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அந்த கேப்ஷனில் இப்படி தான் போட்டிருந்தது, the beauty of innovation is lies in the courage to think different different and determination to make it happen. அதை தான் பாரதி சொன்னா, தேடு கல்வி இல்லாத ஒரு ஊரை தீக்கரையாக்குவேன்னு சொல்லுவான். ஒரு கல்வி எப்படி இருக்கணும் என்று சொன்னால் அது முற்றுப்புள்ளியோட இருந்து விடக்கூடாது, அடுத்தது என்ன என்று தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் கல்வியை பற்றி சொல்லும்பொழுது ஒருத்தர் சொன்னார், கல்வி என்பது பாதையை தவிர ஸ்தலம் அல்ல, கல்வி என்பது விதையை தவிர பயிர் அல்ல, கல்வி என்பது அடித்தளமே தவிர கட்டடம் அல்ல, அறிவை பெறுவதற்கான ஒரு கருவி என்று சொன்னார்கள். அந்த அறிவை பெறுவதற்கான ஒரு கருவியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் இன்றைக்கு அப்டேட்டடாக இருக்க வேண்டும். நீங்கள் அப்டேட்டடாக இன்றைக்கு இல்லை என்று சொன்னால் அவுடேட்டடாகி விடுவீர்கள் என்கின்ற அந்த எண்ணிக்கையிலே 1000 குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கும் அப் டு டேட், இன்றைக்கு அரசியல் நிகழ்வு என்ன என்பதை தெளி தெளிவாக தெளிந்து அதை இன்றைக்கு கற்பிக்கின்ற, கற்றுக்கொண்டே கற்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு உன்னதமான ஆசிரியர் பணியை இருக்கிறவர்கள் எல்லாம் இன்றைக்கு தலைநகர் சென்னையிலே வந்து உண்ணாவிரதம் இருந்து தன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டுமே என்று சொல்லும் பொழுது எங்களுக்கும் கொஞ்சம் மன சங்கடமாக இருக்கிறது. அரசியல் என்பது 1000 இருக்கட்டும், அரசியலை பற்றி அண்ணா அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், அரசியல் என்பது அன்னதான சமாஜமும் அல்ல, உரிமை கிளர்ச்சி என்பது உண்டிப்பெட்டி நிரம்பியவுடன் கருகி போய்விடுவதில்லை என்று சொன்னார்கள். அரசியல் என்பதே இன்றைக்கு அடுத்தவருடைய தேவையை அறிந்து அவர்களுக்கான பணி செய்வதுதான் என்கின்ற நிலைமையிலே தான் இருக்கிறோம். அதுவும் அடுத்தவர்களுக்கு, மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்கள் சிரமம் இல்லாமல் யாரும் சிகரங்களை தொடுவதில்லை என்று நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் தான் தொடர்ந்து சிரமங்களை இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. சொல்வார்கள், இடி விழுந்த வீட்டை பூகம்பம் தாக்குவதைப் போல, தீப்பட்ட இடத்தில் தேள் வந்து கொட்டுவதைப் போல, செப்டம்பர் 1ஆம் தேதி உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்கின்ற மிகப்பெரிய இடி உங்களுடைய காதிலே வந்து விழுந்தது. அன்றைக்குத்தான், அதிலே தான் செப்டம்பர் 1ஆம் தேதி தான் உச்சநீதிமன்றம், பல நேரங்களிலே உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் அன்றைக்கு நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் எதிராகத்தான் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாகத்தான் இருக்க முடியும்.
13 வருஷமா வந்து கிட்டத்தட்ட 4 முறை தேர்வு எழுதியாச்சு. அதுக்கு பிறகு நியமன தேர்வுன்றாங்க, அதையும் சந்திக்க தயார்னு சொல்றாங்க. ஆனா என்ன நிலைமைன்னு சொன்னா 2013ல இருந்து ரெக்ரூட்மெண்ட்டே இங்க கிடையாது. கிட்டத்தட்ட 22,000 ஆசிரியர்கள் இன்றைக்கும் இன்னைக்கு பணி நியமன ஆணை வழங்காமல் இன்றைக்கு நடுத்தோரிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு 10% 2400 பேருக்கு மாத்திரம்தான் கொடுத்துருக்காங்க. 90% இன்றைக்கு நிலுவையில் இருக்கிறார்கள். 2013ல இருந்து இந்த நிலைமை. ஆனால் இந்த நியமன தேர்வு இன்றைக்கு அதுக்கு பிறகு தகுதி தேர்வு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா தேர்வையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கோரிக்கையை லிமிட்டடாக வச்சிருக்காங்க. 2024ஆம் ஆண்டு சட்டப்பேரவையிலே 110 விதி, அதிமுக ஆட்சியிலே அது வந்து பொட்டலம் கட்டி கொடுக்குற மாதிரி விபூதி பொட்டலம் கட்டி கொடுப்பாங்க, அது மாதிரி 111 விதியை வாசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு 10ஓடு 1 11ஆக இந்த 110வது விதியும் ஆகிவிடக்கூடாது என்கின்ற சமூக அக்கறையோடு, இன்றைக்கு உங்களுக்கு கெட்ட பெயர் ஆகிவிடக்கூடாது என்கின்ற அக்கறையோடு மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு உங்களுக்கு தோன்றா துணையாக இருக்கிறது என்கின்ற அக்கறையோடு இதை நீங்கள் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். 110 விதியின் கீழ் அறிவித்த அத்தனை தொடக்கப்பள்ளி காலி பணியிடங்களை எல்லாம் நிரப்ப வேண்டும் என்பது இன்றைக்கு நான் இங்கே பேசிவிட்டு செல்வதில்லை, என்னுடைய தலைவர் வைகோவுடைய கவனத்திற்கும் முதன்மை செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோவுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தும் கூட இருக்கின்ற சட்டசபையிலே இது நிச்சயமாக ஒரு பிரச்சனையாக எழுப்புவோம் என்பதை மாத்திரம் உங்களுக்கு நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால என்ன சொல்றாங்க, டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாகத்தான் இந்த நியமனம் நடைபெற வேண்டும். எஸ்எம்சி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி என்கின்ற கமிட்டி மூலமாக நிறைவேற்றக்கூடாது. ஏன்னா அதில் தான் பல பிரச்சனைகள், பல கவலைக்கிடமான நிகழ்வுகள், இன்றைக்கு அத்துமீறல்கள், அதிகார அத்துமீறல்கள் அதில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு என்பதற்காகத்தான் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வழியாகத்தான் இன்றைக்கு அந்த தகுதி தேர்வு செய்யப்பட்டவர்களை, நியமன தேர்ச்சி பெற்றவர்களை இன்றைக்கு நீங்கள் நியமிக்க வேண்டும் என்கின்ற அந்த இரண்டாவது தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். இன்னொன்றையும் ஞாபகப்படுத்துகிற அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு கவனப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவருடைய 505 தேர்தல் அறிக்கையில் 505 வாக்குறுதிகளிலே 177வது வாக்குறுதியை மறந்துவிட வேண்டாம் என்று நினைவுபடுத்துவதற்காகத்தான் பல மாவட்டங்களிலிருந்து இன்றைக்கு பல சிரமங்களை ஏற்று சவால்களை சந்தித்து இன்றைக்கு தெரு இங்கே வந்து எழும்பூரிலே வந்து நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக அந்த அடிப்படையிலே அதை மறந்துவிடக்கூடாது, மறந்ததை ஞாபகப்படுத்த. ஏன்னா பப்ளிக் மெமரி is very short என்று சொல்லுவாங்க. வெரி ஷார்ப்பாக இருக்கணும், ஆனால் ஷார்ட்டாக இருக்குது. காலையில் என்ன சாப்பிட்டோன்னு மத்தியானம் யோசிச்சு தான் சொல்ல வேண்டிய நிலைமையில இன்றைக்கு மக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருந்துருவாங்க நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கக்கூடாது. தெளிவாக ஞாபகம் வச்சுருக்கிறாங்க. 177வது வாக்குறுதியாக இது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 1929ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் பிப்ரவரி மாதம் பாராளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் மேல் மடத்திலிருந்து பகத்சிங்கும் பட்டுகேஸ்வரதத்தும் சில துண்டறிக்கைகளை வீசி எறிந்துவிட்டு ஒரு ஊமை வெடிகுண்டை போடுகிறார்கள். அந்த துண்டறிக்கையிலே என்ன இருந்தது என்று சொன்னால், இந்த கூட்டத்தொடரிலே நீங்கள் தொழிலாளர்களுக்கு எதிரான சில மசோதாக்களை சட்டமாக முயற்சி செய்கிறீர்கள், அது தவறு என்பதை அரசாங்கத்தினுடைய செவிட்டு காதுகளுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் ஆளில்லாத இடத்திலே ஊமை வெடிகுண்டை போட்டமே தவிர யாருடைய உயிரையும் எடுப்பது எங்கள் நோக்கமல்ல என்று சொல்லிவிட்டு தான் சொன்னார்கள். அப்படி இந்த அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் 505 வாக்குறுதிகளிலே 177வது வாக்குறுதியாக உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளபடி அந்த காலி பணியிடங்களை அந்த தீர்ப்பின்படி தகுதியுள்ள தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம். 4 முறை எழுதின பிறகும் போனஸ் கொடுக்குறாங்களாம். போனஸ் என்னன்னா 2013 எழுதினவங்களுக்கு 5 மார்க்கு, 2017 எழுதினவங்களுக்கு 3 மார்க்கு, 2019 எழுதினவங்களுக்கு 2 மார்க்கு, 2022 எழுதினவங்களுக்கு அரை மார்க்கா, அரை மார்க்குன்னு சொல்லிட்டு போனஸ். பரவாயில்ல, அது வரலாம் அந்த மனித பெருந்தன்மை இருந்ததுக்காக அவர்கள் நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் என்ன நெட் ரிசல்ட் என்ன? 24,000 பேரில் 22,000 பேருக்கு மேலாக இன்றைக்கு இன்னமும் இன்றைக்கு அந்த பணி ஆணைக்காக காத்து கொண்டிருக்கிறார்களே, அதை நீங்கள் வழங்க வேண்டும். அரசாணை 149 படி நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஆசிரியர்களை மட்டும் நியமனம் செய்து அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அதற்கு பிறகு கடைசியாக 2000 RT right to education act. பொதுவாக ஆர்டிகல் 45 என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, 1950ஆம் ஆண்டு நாம் குடியரசாக நிலைநிறுத்தப்பட்ட பொழுது அப்பொழுதுதான் சொன்னார்கள், ஆர்டிகல் 45 படி இன்றைக்கு 6 வயதிலிருந்து 14 வயது வரை உள்ளவர்களுக்கு நாங்கள் கட்டாய கல்வியை தருவோம் என்று பத்தாண்டுகளிலே தருவோம் என்று சொன்னார்கள். பல பத்தாண்டுகளை கடந்து விட்டோம். 2009 தான் இன்றைக்கு அந்த ரைட் டு எஜுகேஷன் என்கின்ற அந்த சட்டமே இன்றைக்கு நடைமுறைக்கு வந்தது. 2010 இருந்து அது இம்ப்ளிமெண்டேஷன் தொடங்கியது என்று சொல்வார்கள். We are very good in passing resolutions, but we are very poor in implementing things என்று 5 ஐந்தாண்டு திட்டங்களை அறிவிக்கும் பொழுது பண்டித நேரு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இது இன்னமும் இன்றைக்கு நடைமுறைக்கு வராத சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு அந்த நிகழ்வு போய்கொண்டிருக்கிறது. அஸ்தமஸ் கபீர் அவர்கள் தான் சொன்னார்கள், Indian Constitution has confirmed equality in all spheres But whether it is implemented accordingly என்பது பில்லியன் டாலர் கொஸ்டின் என்று சொன்னார்கள். இந்திய அரசியல் சட்டம் இருக்கிறதே, அது எல்லா தளங்களிலும் நமக்கு சமத்துவத்தை போதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த சமத்துவம் நிலைநிறுத்தப்படுகிறதா என்பது இன்றைக்கு லட்சம் டாலர் கொஸ்டினாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. பேராசிரியர் லஸ்கி அவர்கள் தான் சொன்னார்கள், equality is not only the identity of treatment but affording equal opportunities to all என்று சொன்னார்கள். சமத்துவம் என்று சரியாக நடத்துவது மாத்திரமல்ல, சம வாய்ப்புகளை அளிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சம வாய்ப்பு அளிப்பதற்காகத்தான் இன்றைக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு 25% இடங்களை ஒதுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் 2009 இன்றைக்கு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது இன்றைக்கு என்ன நிலைமை என்று சொன்னால், operation success but patient expired. அறுவை சிகிச்சை என்னமோ வெற்றிகரமாக முடிந்து விட்டது, ஆனால் பாவம் நோயாளி கொஞ்சம் மூச்சு விட மறந்து விட்டான், போய்விட்டான் என்று சொல்வதை போலத்தான் இருக்கிறது. ஆக அந்த நிலைமையிலே தான் இந்த சட்டமும் இன்றைக்கு ஸ்டில் அட் ஸ்டேக் என்று சொல்வார்களே, இன்றைக்கு தடை செய்யப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே செப்டம்பர் 1ஆம் தேதி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடனே எங்களுடைய தலைவர் இன்றைக்கு வாழ்வியல் போராளி வைகோ அவர்கள் 4ஆம் தேதி செப்டம்பர் 4ஆம் தேதி ஒரு அறிக்கையை தந்தார். அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஆசிரியர்கள் கொடுத்த இந்த தீர்ப்பினாலே நிலை குலைந்து போயிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் இந்த அரசாங்கம் கருணை பார்வையோடு இருந்து அவர்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட சில மணி நேரங்களிலே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், ஆசிரியர்களுக்கு நாங்கள் துணை நிற்போம் என்கின்ற வாக்குறுதியும் தந்திருக்கிறார்கள் என்பதையும் சேர்த்து இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். ஆக இது தூர பயணத்தினுடைய தொடக்க பாதை. ஆயிரம் கல் ஓட்டம் கூட ஒரு சின்ன அடியிலே தான் துவங்குகிறது என்று சொல்வார்கள். 1969ஆம் ஆண்டு முதல் முதலாக அப்போலோ 11 நிலவிலே காலடி எடுத்து வைத்த ஆம்ஸ்ட்ராங் இடத்திலே போய் நிருபர்கள் கேட்டார்கள். இப்பொழுது இருக்கின்ற நிருபர்களெல்லாம் சினிமா நடிகைகள் பின்னால் போய் பேட்டி கண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் முதல் முதலாக கால் வைத்த ஆம்ஸ்ட்ராங் இடத்திலே தான் நிருபர்கள் கேட்டார்கள், முதல் அடியை நீங்கள் வைத்த பொழுது என்ன உணர்ந்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் சொன்னான், one small step for me but a giant leap for the mankind என்று சொன்னான். எனக்கு ஒரு சின்னஞ்சிறு அடி, ஆனால் மனித குலத்தினுடைய பெரும் பாய்ச்சல் என்று சொன்னானே. தலைநகர் சென்னையிலே எழும்பூரிலே சின்ன அடியை பார்த்திபனருடைய தலைமையிலே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். இது முன்னேறி செல்ல வேண்டும், முன்னேறி செல்லும். அதற்கு என்றைக்கும் நாங்கள் பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருப்போம் என்பதை மாத்திரம் தெரிவித்துக் கொண்டு இந்த 6 கோரிக்கைகளையும் இன்றைக்கு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக அரசாங்கத்துடைய காதுகளுக்கு வெகு விரைவிலே கொண்டு செல்வது, அதை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த வெற்றி விழாவிலே நாங்களும் கலந்து கொள்வோம் என்று சொல்லி இந்த கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும். இந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற வேண்டும். இன்னும் 6 மாத காலத்திலே தேர்தல் வருகின்ற காரணத்தால் அந்த கணக்கீடெல்லாம் எடுத்துக்கொண்டு நான் இங்கே சொல்ல வரவில்லை. அதிலே ஆசிரியனுடைய பங்கு பெரும்பங்காக இருக்கிறது. சென்ற முறை ஆட்சிக்கு வரும்போதும் ஆசிரியனுடைய நல்லெண்ணம், அவருடைய பிரச்சாரம் தான் இன்றைக்கு இந்த ஆட்சியை நிலைநிறுத்தி இருக்கிறது என்பதை மாத்திரம் கவனத்திலே கொண்டு இந்த கோரிக்கைகளை வெகு விரைவிலே நியமிக்க வேண்டும். அதற்கு என்றைக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் பக்க பலமாகவும் தக்க துணையாகவும் இருக்கும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.